சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் அமைப்பு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் போர் முடிவுக்கு வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதை ஒருபோதும் இஸ்ரேல் அனுமதிக்காது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் அணு ஆயுதங்களால் உலகை எச்சரித்து வருகின்ற ஈரான் மிகப்பெரிய ஒரு சிக்கலை எதிர்கொள்கிறது. இறுதியாக உக்ரைனின் நிக்கோபோலில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பலத்த சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையை நிரந்தரமாக நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும், இந்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் அந்த நாட்டின் 59 பணைய கைதிகளையும் விடுவிக்கிறோம் என்று ஹமாஸ் அமைப்பின் சார்பில் அதிரடியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் என்பது விரைவில் முடிவுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் காசாவுக்குள் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. மொத்தம் 51,000க்கும் அதிகமானவர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் தற்போது ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுடன் நிரந்தரமாக போர் நிறுத்தம் செய்ய தயார் என்று அறிவித்திருக்கிறது. அதோடு தங்களிடம் இருக்கின்ற 59 பணைய கைதிகளை விடுவிக்கவும் தயார் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பின் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவராக இருக்கின்ற ஹலீல் அல் ஹையா தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றி இருக்கிறார். அப்போது ஹலீல் அல் ஹையா கூறும்போது, இஸ்ரேலுடன் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் இனி தயாராக இல்லை. அரசியல் காரணங்களுக்காக தற்காலிக போர் நிறுத்தங்களை இஸ்ரேல் கையில் எடுக்கிறது. இதற்கு இனி ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொள்ளாது. அதே போல இடைக்கால போர் நிறுத்தம் என்ற பெயரில் ஹமாஸின் ஆயுதங்களை பறிக்கும் இஸ்ரேலின் கோரிக்கையையும் நாங்கள் ஏற்க மாட்டோம். போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் மட்டுமே மீதமிருக்கின்ற 59 பணைய கைதிகளையும் விடுவிப்போம் என்று அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இதற்கு இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இரு நாடுகளிடையேயான போர் என்பது முடிவுக்கு வரும். முன்னதாக ஹமாஸ் அமைப்புடன் 45 நாள் இடைக்கால போர் நிறுத்தம் செய்வது தொடர்பாக இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதனை ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொள்ளவில்லை. கடந்த வாரம் கூட எகிப்து தலைமையில் இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தியது. ஆனால் அதிலும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இப்படியான சூழலில் தான் இஸ்ரேல் முழு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் 59 பணைய கைதிகளையும் விடுவிப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது.
இதேவேளை தெற்கு லெபனானில் இலக்கு வைக்கப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஒருவரை கொன்றிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் வியாழக்கிழமை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது தொடர்ச்சியான போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் அறிக்கையின்படி பிளீடா பகுதியில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் மைபிப் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ராணுவ புறக்காவல் நிலையத்தின் துணைத் தலைவராக அடையாளம் காணப்பட்ட அலி இபார் அல் நபி ஹாதி கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் ஒரு ட்ரோனை பயன்படுத்தி நடத்தப்பட்டது. மேலும் இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு அருகே ஹிஸ்புல்லாவின் செயல்பாட்டு கட்டமைப்பை அகற்றுவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் என்று இஸ்ரேலிய ராணுவம் இந்த தாக்குதலை விவரித்திருக்கிறது. லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் சின்ஹுவா செய்தி நிறுவனத்தால் மேற்கோள் காட்டப்படி இறந்தவர் பிளீடா கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் ஹிஸ்புல்லா உறுப்பினரான அலி அப்தல் நபி ஹியாசி என அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அவர் ஐதரூனில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது இஸ்ரேலிய ட்ரோன் தாக்கியதாக கூறப்படுகிறது. லெபனானில் இருக்கின்ற பொது சுகாதார அவசர செயல்பாட்டு மையம் விபத்து நடந்ததை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் பொதுமக்கள் வசிக்கும் பகுதியில் நிகழ்ந்ததாகவும் கூறியிருக்கிறது. இதேவேளை மற்றொரு தாக்குதலில் பிளீடாவில் கண்டெடுக்கப்பட்ட இஸ்ரேலிய கண்காணிப்பு சாதனம் அகற்றப்பட்டதாக லெபனான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. சந்தேகத்திற்கிடமான பொருட்களை அணுகுவது ஆபத்தானது என்பதால் குடியிருப்பாளர்களை அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டாம் என்றும் ராணுவம் வலியுறுத்தி இருக்கிறது. இதே நேரம் வியாழக்கிழமை தெற்கு லெபனான் மற்றும் காசா பகுதியில் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பினரின் இருப்பிடங்கள் என்று கூறி இஸ்ரேல் குறிவைத்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்திருக்கிறது. தனித்தனியாக IDF மற்றும் சின்பெட் வடக்கு காசாவில் இருக்கின்ற ஜபாலியா மீது ஹமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் இந்த வசதி இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் துருப்புக்கள் இருவருக்கும் எதிராக தாக்குதல்களை திட்டமிடவும் செயல்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டதாக கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேலிய பிரதமர் Benjamin Netanyahu ஈரானின் அணுசக்தி அபிலாசைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காது என்று அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவும் ஈரானும் ஓமானின் மத்தியஸ்தத்தில் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்ற நிலையில் இந்த அறிக்கை வந்திருக்கிறது. வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் நெதன்யாகுவின் அலுவலகம் ஈரானின் அணுசக்தி திறன்களுக்கு பிரதமரின் நீண்டகால எதிர்ப்பை வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் மிக முக்கியமான அச்சுறுத்தலாக ஈரானை நீண்டகாலமாக கருதி வருகின்ற பிரதமர் நெதன்யாகு ஈரானின் அணுசக்தி முன்னேற்றத்தை தடுக்கும் நோக்கில் வெளிப்படையான மற்றும் ரகசிய நடவடிக்கைகளில் முன்னணியில் இருந்து வருகிறார். அறிக்கைகளின்படி இந்த நடவடிக்கைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலம் வெற்றிகரமாக தாமதப்படுத்தி இருக்கின்றன. நெதன்யாகு தன்னுடைய கடுமையான கொள்கையை இரட்டிப்பாக்குகையில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஓமானின் மஸ்கட்டில் மீண்டும் தொடங்கின. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் இந்த விவாதங்களை ஆக்கப்பூர்வமானவை என்றும் விவரித்திருந்தார்கள். அமெரிக்கா ஈரான் இடையேயான இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் சனிக்கிழமை ரோமில் ஓமானின் மத்தியஸ்தத்தின் கீழ் நடைபெற இருக்கின்றன. அமெரிக்காவின் இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள் பேச்சுவார்த்தையை விட ராணுவ தீர்வுகளை விரும்புவதில் நெதன்யாகுவினுடைய விருப்பத்திற்கு முற்றிலும் மாறுபட்டவை. அமெரிக்க ஊடக அறிக்கையின்படி மே மாதம் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது ராணுவ தாக்குதலுக்கு நெதன்யாகு அமெரிக்காவின் ஆதரவை நாடியிருந்தார். இருப்பினும் ட்ரம்ப் அந்த திட்டத்தை தடுத்து அதற்கு பதிலாக ஈரானுடன் நேரடி ஈடுபாட்டை தேர்ந்தெடுத்ததாக கூறப்படுகிறது. அணு ஆயுதமேந்திய ஈரானை தடுக்கும் உலகளாவிய முயற்சியை பிரதமர் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக வழிநடத்தி வருவதாக நெதன்யாகுவினுடைய அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவரான ரஃபேல் கிரோசி இரு தரப்பினரும் விரைவாக ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் மோதல் அதிகரிப்பதை தடுப்பதற்கு நேரம் கடந்துவிட்டதாகவும் அவர் எச்சரித்திருக்கிறார். ராஜதந்திர முயற்சிகள் தொடரும் வேளையில் நெதன்யாகுவின் ஆக்ரோஷமான நிலைப்பாட்டிற்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ராஜதந்திர முயற்சிகளுக்கும் இடையிலான பதற்றம் ஈரானின் அணுசக்தி அபிலாசைகள் குறித்த தற்போதைய போரில் ஒரு முக்கியமான தருணத்தை எடுத்துக்காட்டுகிறது. அதிக பங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதால் இதன் விளைவு வருகின்ற ஆண்டுகளில் பிராந்திய ஸ்திரத்தன்மையை வடிவமைக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறான சூழலில் அணு ஆயுதங்களால் உலகை அடிக்கடி அச்சுறுத்துகின்ற ஈரானின் உச்ச தலைவரான அயதுல்லா அலி கமேனி இப்போது ஒரு புது வகையான பயத்தை எதிர்கொள்கிறார். ஈரானில் தற்பொழுது பீதியை உருவாக்குவது ஏவுகணைகளோ அல்லது குண்டுகளோ அல்ல, மாறாக கடுமையான நீர் நெருக்கடி. அறிக்கைகளின்படி ஈரான் கடுமையான நீர் நெருக்கடியை காண்கிறது. இந்த நெருக்கடி சுற்றுச்சூழலை மட்டுமல்ல, இது ஈரானின் சமூக மற்றும் அரசியல் ஸ்திரத்தன்மையையும் பெரிதும் பாதிக்கிறது. பல முக்கிய மாகாணங்களில் நீர் நிலைமை ஒரு முனைப்புள்ளியை எட்டியிருப்பதால் கமேனியின் கவலைகள் மேலும் ஆழமடைந்திருக்கின்றன. இது ஆபத்தான ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கிறது. ஈரானின் எரிசக்தி அமைச்சகம் அதன் சமீபத்திய அறிக்கையில் தெஹ்ரான், இஸ்பஹான், ரசாவி ஹோரசன் மற்றும் யாஸ்ட் போன்ற முக்கிய மாகாணங்களில் தண்ணீர் நெருக்கடி கடுமையான திருப்பத்தை எடுத்திருப்பதாக கூறியது. தலைநகர் தெஹ்ரானுக்கு தண்ணீர் வழங்கும் கராச் அணை இப்போது அதன் கொள்ளளவில் 6% மட்டுமே இயங்குகிறது. அதாவது அணையின் 94% காலியாக இருக்கிறது. ஈரானின் தண்ணீர் நெருக்கடிக்கான வேர்கள் நாட்டின் கொள்கைகளிலும் அதன் வளர்ந்து வருகின்ற மக்கள் தொகையிலும் இருக்கின்றன என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். 1979 புரட்சிக்கு பிறகு மதத்தலைமை தன்னிறைவு பெற்ற விவசாய முறையை வலியுறுத்தியது. இது நீர் நுகர்வில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுத்தது. கடந்த 50 ஆண்டுகளில் மக்கள் தொகை 250% அதிகமாக அதிகரித்திருக்கிறது. இதன் விளைவாக நீர் தேவையும் அதிகரித்திருக்கிறது. கூடுதலாக ஆப்கானிஸ்தானிலிருந்து மில்லியன் கணக்கான சட்டவிரோத குடியேறிகளின் வருகையும் கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு இடம்பெயர்வதும் நகர்ப்புற நீர் விநியோகத்தை மேலும் பாதித்திருக்கின்றன. ஹெல்மண்ட் நதியிலிருந்து நீரோட்டம் நிறுத்தப்பட்டது ஆப்கானிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்களையும் மோசமாக்கி இருக்கிறது. ஈரானில் மக்கள் பல மணி நேரம் தண்ணீரின்றி தவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். சில சமயங்களில் குழாய்களிலிருந்து சேற்று நீர் பாய்கிறது. தண்ணீர் பற்றாக்குறை மருத்துவமனைகளில் சவால்களை உருவாக்கி வருகிறது. மேலும் உணவு பாதுகாப்பையும் பாதிக்கிறது. இந்த நெருக்கடியின் தாக்கம் மனிதர்களால் மட்டுமல்ல, ஈரானில் சுற்றுச்சூழலாலும் உணரப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைனின் நிகோபோலில் ரஷ்யா நடத்திய பீரங்கி தாக்குதலில் இருவர் பலியாகி இருக்கிறார்கள். தெற்கு உக்ரைனில் போர் பதற்றம் நீடித்து வருகின்ற நிலையில் Nikopol நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பீரங்கி தாக்குதலில் 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் இந்த கொடூரமான தாக்குதலில் 5 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்றும் அந்த பகுதி ஆளுநர் செர்ஹி லிசாக் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்கள் 56 மற்றும் 61 வயதுடைய ஆண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்த 5 பேரில் 4 பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜிபோரிஜியா அணுமின் நிலையத்திற்கு மிக அருகில் டினிப்ரோ நதியின் கரையில் அமைந்திருக்கின்ற Nikopol நகரம் ரஷ்ய படைகளின் தொடர்ச்சியான பீரங்கி மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு இலக்காகி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையற்ற சூழல் அப்பகுதி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. இதனிடையே இதே பிராந்தியத்தில் இருக்கின்ற ஹெர்சன் நகரில் நடத்தப்பட்ட ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்று ஹெர்சன் நகர மேஜர் தெரிவித்திருக்கிறார். இந்த துயரமான சம்பவங்கள் முன்னதாக டினிப்ரோ நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பாரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து நிகழ்ந்திருக்கின்றன. அந்த ட்ரோன் தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்ததுடன் குறைந்தது 30 பேர் படுகாயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.